பட்டு சேலை, மல்லிகைப்பூ. நடிகை மிர்னாள் தாகூரின் லேட்டஸ்ட் க்ளிக்ஸ். பல மொழிகளில் முன்னணி நடிகையாக வலம் வருபவர் மிர்னாள் தாகூர். இவர் தற்போது புடவையில் இருக்கும் புகைப்படங்களை இன்ஸ்டாகிராமில் வெளியிட்டுள்ளார். தமிழ், மலையாளம், தெலுங்கு என ஹிட் ஆன படம் சீதா ராமன். இந்த படத்தில் துல்கர் சல்மான் கதாநாயகனாக நடித்தார். நடிகையாக 90s ஹிட்ஸ்களின் விருப்பமான நடிகை மிருனாள் தாகூர் நடித்தார். இவர் இந்த படத்தின் மூலம் மிகவும் பிரபலமானார். மிருணால் தாக்கூர் இந்தி மற்றும் மராத்தி திரைப்படங்கள் மற்றும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் நடித்த ஒரு இந்திய நடிகை ஆவார். அவர் 2012 இல் முஜே குச் கெஹ்தியே காமோஷியான் என்ற தொலைக்காட்சி தொடரின் மூலம் நடிகையாக அறிமுகமானார். தாக்கூர் மராத்தி திரைப்படமான விட்டி தண்டு 2014 மூலம் வெள்ளித்திரையில் அறிமுகமானார். பிப்ரவரி 2014 இல் தாக்கூர் ஜீ டிவியின் சீரியல் ஆன குங்கும் பாக்யாவில் நடிக்க கையெழுத்திட்டார். இந்த தொடர் தமிழில் டப்பிங் செய்து ஒளிபரப்பப்பட்டது. ஸ்ரீதி ஜா, ஷபீர் அலுவாலியா, அர்ஜித் தனேஜா மற்றும் சுப்ரியா சுக்லா ஆகியோருடன் இணைந்து நடித்த இந்த தொடர் ஏப்ரல் 15ஆம் தேதி ஒளிபரப்பத் தொடங்கியது. மேலும் தாக்கூர் தனது மூத்த சகோதரியுடன் தங்கள் தாய்க்கு உதவி செய்யும் கதாபாத்திரத்தில் புல்புல் அரோராவாக நடித்தார். தொலைக்காட்சியில் அவரது கடைசி தோற்றம் நாடின் இந்தோனேசிய சீரியலுடன் நடித்தார். அங்கு அவர் தாரா கதாபாத்திரத்தில் நடித்தார். அதன் பிறகு அவர் தொலைக்காட்சியில் நடிப்பதற்கு கேப்விட்டார். பாலிவுட்டின் கலக்கலான சின்னத்திரை நாயகியாக வலம் வந்த மிருணாள் தாக்கூர் தெலுங்கு படம் மூலம் தென்னிந்திய முழுவதும் மிகவும் பிரபலமானார். தெலுங்கில் ரிலீஸான சீதாராமம் படத்தில் நடிகர் துல்கர் சல்மானுக்கு ஜோடியாக நடித்து மிகவும் பிரபலமானார். சமீபத்தில் இவர் நடிப்பில் வெளியான ஹாய் நானா என்ற படத்தில் நடித்திருந்தார். படங்களில் பிஸியாக இருக்கும் இவர் சமூக வலைத்தளங்களிலும் ஆக்டிவாக இருந்து வருகிறார். தற்போது இவர் வெளியிட்ட புகைப்படங்கள் இணையத்தை கலக்கி வருகின்றன.